Hi, good morning to all. This is Senthil Kumar from Kallakurichi. So இன்றைக்கி நான் பார்க்க போகிறது நவம்பர் 4, 2020 நியூஸ் பேப்பரில் வந்த முக்கியமான news analysis. So first one, 13th Urban Mobility India Conference 2020, இந்திய நகர்ப்புற போக்குவரத்து கருத்தரங்கு 2020. ஸோ 9ஆம் தேதி நடக்குது, ஓகேங்களா? ஸோ இந்திய நகர்ப்புற போக்குவரத்து கருத்தரங்கு. ஸோ பேர்லேருந்தே சொல்லிருக்காங்க, urban cities, mostly tier 1 cities அப்படின்னா நியூ டெல்லி, மும்பை, கொல்கத்தா, பெங்களூரு, சென்னை, ஹைதராபாத், பூனே அந்த மாதிரி இருக்கிறதுல டிரான்ஸ்போர்ட்டேஷன் இஷ்யூஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அதுக்கான கான்ஃபரன்ஸ் நடத்துகிறாங்க கவர்மெண்ட்டை. ஸோ அதுக்கான தீம் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா emerging trends in urban mobility, emerging trends in urban mobility அப்படிங்கிறது. ஸோ அர்பன் இது வந்து எப்படி சொல்றது, வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக நடக்குது. போன வருஷம் 2019 12வது அர்பன் மொபிலிட்டி இந்தியா கான்ஃபரன்ஸ் வந்து லக்னோவில் நடந்தது, உத்தரப்பிரதேஷில். 12th வந்து லக்னோவில் நடந்தது. 13th வந்து வென்யூலாம் கிடையாது, பட் அதுக்கான மினிஸ்டர் பூரி, ஓம் சிங் பூரி அப்படிங்கிற ஒரு, ஹரிசிங் பூரி அப்படிங்கிற ஒரு டெல்லியில் இருப்பார். It will be of the virtual, ஓகேங்களா? வீடியோ கான்ஃபரன்ஸ் தான் நடக்க போகுது. Moving on to the next one, அண்ணா பல்கலைக்கழகத்துக்கான சிறப்பு அந்தஸ்து தேவையில்லை, தமிழக அரசு அறிவிப்பு. ஸோ இந்த IOE அப்படிங்கிறது இன்ஸ்டிடியூட் ஆஃப் எமினன்ஸ் அப்படிங்கிறது, அதாவது சிறப்பு அந்தஸ்து, உயர்தர அந்தஸ்து அப்படிங்கிறது. ஸோ உயர் சிறப்பு அந்தஸ்து தேவையில்லை அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அப்படிங்கிறது தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்கீம் எதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்தது? உயர் சிறப்பு கல்வி நிறுவனம் அப்படிங்கிறது அந்த நாட்டில் இருக்கிற எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், கல்வி நிலையங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டேக் இன்ஸ்டிடியூட் ஆஃப் எமினன்ஸ் அப்படிங்கிறது, உயர் சிறப்பு கல்வி நிறுவனம் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்தாங்க. 2017 கொண்டு வந்தாங்க. ஸோ இதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 1000 crore, 1000 கோடி ரூபா தருவாங்க. ஸோ அவங்க வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டு எல்லாம் வேணால் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தருவாங்க. ஸோ தமிழ்நாட்டில் இருந்து 2 இன்ஸ்டியூட் பப்ளிக், ஐ மீன் அரசாங்கத்தில் தேர்வு செய்யப்பட்டதில் 2 இன்ஸ்டியூட். ஒன்று வந்து IIT Madras, அது முழுக்க முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட்னால எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டாவதாக கவர்மெண்ட்டோட இன்ஸ்டியூட்டில் வந்தது அண்ணா யூனிவர்சிட்டி சென்னையில் இருக்குது. அந்த யூனிவர்சிட்டிக்கு இந்த உயர் சிறப்பு கல்வி நிறுவனம் அப்படிங்கிற அந்தஸ்து தரதா மத்திய அரசு முடிவு செஞ்சிருந்தது.
ஆனால் இது வந்து ஒரு ஸ்டேட் யூனிவர்சிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறதுனால என்ன ஆச்சு அப்படின்னா அதில் பல்வேறு குழப்பங்கள் வந்தது. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லிச்சு, இது ஸ்டேட் யூனிவர்சிட்டிங்கிறதுனால 50% ஃபண்டை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டே தரணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் கல்வியாளர்கள் தமிழ்நாட்டிலேருந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு குரல் தெரிவித்தாங்க. நாம் வந்து இதை ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி முழுக்க முழுக்க ஃபுல்லாகவே சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழவே போயிடும். அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எந்த பவருமே இல்லாமல் இருக்கும். இப்போவே அண்ணா யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் சூரப்பாக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் மிகப்பெரிய ஒரு பனிப்போர் நடந்துட்டு தான் இருக்குது. கேட்டால் ரெண்டு பேரும் வெளியே இல்லைன்னு சொல்லிக்கலாம், ஓகேங்களா. பட் ரெண்டு பேருக்குமே ஒரு Tamil Nadu government versus Anna university vice chancellor Surappa ரெண்டு பேருக்குமே ஒரு பனிப்போர் நடந்திருக்கு. ஸோ தமிழக அரசு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நேற்றுக்கு அஃபிஷியலாக வந்து எங்களுக்கு இந்த டேக் தேவையில்லை, நாங்கள் ஏன் தேவையில்லைன்னு சொல்கிறோம் அப்படின்றதுக்காக ரீசன் ஸ்பெசிஃபிக்காக அவங்க சொல்லியிருக்கிறது வந்து என்னன்னா 69% ரிசர்வேஷன் 69% இடஒதுக்கீடு வந்து பாதிக்கப்படும். ஸோ இந்தியாவிலே வேற எந்த ஸ்டேட்லையும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் 69% ரிசர்வேஷன் இருக்குது, ஓகேங்களா. As per the government supreme court order reservation வந்து 49.5%க்கு மேலே தாண்டக்கூடாது, 49.5% மேலே ரிசர்வேஷன் தாண்டவே கூடாது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் 69% ரிசர்வேஷன் இருக்குது. அது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி 9வது அட்டவணையில் சேர்க்கப்பட்டதுனால சுப்ரீம் கோர்ட் அதில் தலையிட முடியல, ஓகேங்களா. ஸோ இந்திய அரசியலமைப்பில் 9வது அட்டவணையில் சேர்க்கப்பட்டதுனால சுப்ரீம் கோர்ட் அதில் தலையிட முடியல. ஸோ நீங்கள் ஐஓஇ ஸ்டேட்டஸ் தந்துட்டீங்க அப்படின்னா இந்த 69% ரிசர்வேஷன் ரத்து செஞ்சுருவாங்க. அடுத்தது வந்து entrance examination for students. So அண்ணா யூனிவர்சிட்டியில் ஏதாவது கோர்ஸ் போனால் இப்போ வந்து 12th mark வச்சு தான் எடுக்கிறாங்க. ஸோ ஐஓஇ ஸ்டேட்டஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு தனி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும், நீட் மாதிரி. And then fees will be higher, ஓகேங்களா, கூடுதல் கட்டணம் வாங்குவாங்க. அதுவும் இல்லாமல் அதர் ஸ்டேட்டு அதர் கண்ட்ரியில் இருக்கிறவங்க நிறையா பேர் உள்ளே வருவாங்க. ஸோ இதனால தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உள்ளே போகிறது மிகவும் பாதிப்புக்குள்ளாகலாம் அப்படின்னு சொல்லி இந்த 4 காரணம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கோட் பண்ணி எங்களுக்கு வந்து இந்த ஐஓஇ ஸ்டேட்டஸ், இந்த உயர் சிறப்பு அந்தஸ்து எதுவுமே தேவையில்லை. அதுவும் இல்லாமல் காரசாரமாக ஒரு வார்த்தையும் தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க, சிறப்பு அந்தஸ்துக்காக எதையும் பறி கொடுக்க தமிழக அரசு தயாராக இல்லை, நாங்கள் ஏற்கனவே நல்ல நிலையில் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாகவே அவங்க வந்து அதை சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஐஓஇ இது வரைக்கும் வந்து இந்தியாவில் வந்து ஒரு 10 பொது கல்வி நிறுவனம், பொது கல்வி நிறுவனம் கவர்மெண்ட் இன்ஸ்டியூட் அப்படி வச்சுக்கோங்க. ஸோ ஒரு 10 கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்டுக்கு இது வரைக்கும் இந்த சிறப்பு அந்தஸ்து தந்திருக்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னா வாரணாசியில் இருக்கிற, ஐ மீன் உத்தரப்பிரதேசில் இருக்க பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம், ரெண்டாவது பெங்களூர்ல இருக்க இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ், அப்புறம் IIT Bombay, IIT Delhi, IIT Kharagpur, IIT Madras, ஏழாவது வந்து டெல்லி பல்கலைக்கழகம், எட்டாவது ஹைதராபாத் பல்கலைக்கழகம், ஒன்பதாவது வந்து ஜாதவ்பூர் பல்கலைக்கழகம் கொல்கத்தாவில் இருக்குது, 10வது அண்ணா யூனிவர்சிட்டி சென்னை. ஸோ இந்த ஜாதவ்பூர் பல்கலைக்கழகம், அண்ணா யூனிவர்சிட்டி இது வந்து இன்னும் அந்த இன்ஸ்டியூட் ஆஃப் எமினன்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தந்திருக்கிறாங்க. இன்னும் அந்த respective state government, I mean West Bengal and Tamil Nadu வந்து அதுக்கான என்ன சொல்றது, நாங்கள் சரி அதுக்கு ஒத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி இன்னும் எதுவும் சொல்லல. அண்ணா யூனிவர்சிட்டி டோட்டலாக ரிஜெக்ட் பண்ணிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களுக்கு இது தேவையே இல்லைன்னு சொல்லி லெட்டர் அனுப்பிச்சிட்டாங்க. கொல்கத்தா வந்து இந்த விஷயத்தில் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் சைலண்டாக இருக்கு. ஸோ அதே மாதிரி 10 தனியார் கல்வி நிறுவனங்களுக்கும் இந்த ஐஓஇ ஸ்டேட்டஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் தந்திருக்கு. அதில் இது வரைக்கும் ஒரே ஒரு தனியார் நிறுவனம் மட்டும் அந்த ஐஓஇ ஸ்டேட்டஸ்க்கு அக்ரீட் ஆயிருக்கு. அது வந்து சோனிபட்ல இருக்கிற ஹரியானா மாநிலத்தில் இருக்கிற ஓபி ஜிண்டால் குளோபல் யூனிவர்சிட்டி. ஓகேங்களா? ஜிண்டால் சர்வதேச பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது அதுக்கு ஓகே இருக்கு. தமிழ்நாடுல இருந்து அந்த தனியார் பல்கலைக்கழகம் பார்த்தீங்கன்னா விஐடி வெள்ளூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிக்கு ஐஓஇ தந்திருக்கிறாங்க. இன்னும் அதுக்கான அங்கீகாரம் ஃபுல்லாக கிடைக்கல. They had given the நாங்கள் இதுக்கு தரப்போகிறோம் அக்ரிடேஷன் மட்டும் தந்திருக்கிறாங்க. இன்னும் அஃபிலியேஷன் எதுவும் பர்ஃபெக்டாக கிடைக்கல. ஸோ இந்த சிறப்பு அந்தஸ்து பட்டியல் வந்து கல்வி நிலையங்கள் தான். அது தனியார் கல்வி நிலையங்களாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட்டோட கல்வி நிலையங்களாக இருக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஓகேங்களா? தமிழ்நாட்டிலேருந்து 2 இதுக்கு தரப்பட்டது. ஒன்று ஐஐடி மெட்ராஸ், அண்ணா யூனிவர்சிட்டி சென்னை கவர்மெண்ட்ல, பிரைவேட்ல வேலூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. இதில் ஐஐடி மெட்ராஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்னால ஐஓஇ ஸ்டேட்டஸ் கிடைச்சிச்சு. அண்ணா யூனிவர்சிட்டிக்கு தேவையில்லைன்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க. விஐடி இன்னும் எந்த விதமான ரிப்ளையும் வேலூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி எதுவும் சொல்லலை. ஸோ இந்த ஐஓஇ ஸ்டேட்டஸ் வந்தது அப்படின்னா ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் 1000 crore 1000 கோடி ரூபாய் தருவாங்க. 2017 இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. Next one, Tamil Nadu tops the country in the attracting investment. முதலீடுகளை ஈர்ப்பதில் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் ஸ்டேட் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு கேர் அப்படிங்கிறது ஒரு ரிப்போர்ட் சொல்லியிருக்கு. ஓகேங்களா? ஸோ 2021 இந்த ஃபினான்ஷியல் இயரில் வந்து தமிழகம் வந்து 16% இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்த்திருக்காங்க. ஓகேங்களா? 16%. செகண்ட் வந்து ஆந்திர பிரதேசம் 11, third Maharashtra and Karnataka each 7%. So Tamil Nadu வந்து இந்த கொரோனா பேண்டமிக் அப்பையும் அதிகமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்த்த ஸ்டேட்டாக இருக்கிறது வந்து கொஞ்சம் பாசிட்டிவான விஷயம்தான். ஓகேங்களா? அதுவும் 16%, மகாராஷ்டிராலாம் 7 தான் இருக்குது. The financial capital of India. ஓகேங்களா? வர்த்தக தலைநகரம், இந்தியாவின் வர்த்தக தலைநகரம் மகாராஷ்டிரா, அதுவே 7% தான். பட் தமிழ்நாடு 16% வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து அட்ராக்ட் பண்ணியிருக்கு இந்த ஃபினான்ஷியல் இயர்ல மட்டும். ஓகேங்களா? இந்த ஃபினான்ஷியல் இயர்ல மட்டும். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் it is a capital of MSME அப்படின்னு சொல்லுவாங்க. Micro small medium enterprise industries, அதாவது சிறு குறு தொழிற்சாலைகளின் தலைநகரம் அப்படிம்பாங்க தமிழ்நாடு. So cheap labour, Detroit of India. Detroit of India அப்படிங்கிறது, டெட்ராய்ட் அப்படிங்கிறது அமெரிக்காவில் இருக்கிற ஒரு மோட்டார் தொழில் நகரம். ஸோ அதை வந்து டெட்ராய்ட் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது வந்து சென்னைக்கு தான் சொல்லுவாங்க. So car manufacturing, tyre manufacturing, everything இங்கேருந்து தான் உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் ஆகுது. So it's a most industrialised state in India சொல்லலாம், area wise and population wise. இந்த மோஸ்ட் இண்டஸ்ட்ரியலைஸ்டு அப்படிங்கிறது எதை வச்சு நாம சொல்ல முடியும் அப்படின்னா, It's a sustainability மாதிரி. திருவள்ளூர்லேருந்து ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் ஓரளவுக்கு க்ரோத் இருக்கு. கர்நாடகாலாம் பார்த்தீங்கன்னா it's concentrated only to Bangalore and Mysore region and of course Chikmagalur. இந்த மூணு ஏரியாவை தாண்டி போட்டிங்கன்னா Karnataka will be just like a rural. But இங்கே அந்த அளவுக்கு இல்லை. So whatever that been visible in Chennai, that can be seen in Salem, Erode also. Chennai அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு சேலம், ஈரோடும் கொஞ்சம் மொபிலிட்டி இருக்கும், இண்டஸ்ட்ரியலைஸ்டு இருக்கும். ஸோ அதனால தான் வந்து அமர்த்தியா சென் வந்து the economic growth that India should be followed should be based on the growth of தமிழ்நாடுன்னு சொல்லியிருந்தார் அமர்த்தியா சென். ஓகேங்களா? ஒரு எக்கனாமிஸ்ட், நோபல் பிரைஸ் வாங்கினவர், அவர் சொல்லியிருந்தார், இந்தியா வந்து எந்த பொருளாதாரத்தை வந்து பின்பற்றணும் அப்படின்னா தமிழ்நாடோட எக்கனாமி பார்த்து தான் இந்தியன் ஸ்டேட்ஸ் மற்ற எல்லாமே ஃபாலோ பண்ணணும். அதுதான் வந்து ஈக்விட்டி வித் சஸ்டைனபிலிட்டியில் க்ரோத் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு அவர் அமர்த்தியா சென் சொன்னார். ஸோ இப்போக்கி 16% வந்திருக்கு தமிழ்நாடு. Moving on to next one, governor's action remission. So இது எதுனா இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் வந்து ரொம்ப வருஷமாக ஜெயிலில் இருக்க பேரறிவாளன், ஓகேங்களா, ஒரு பேட்டரி வாங்கி தந்ததுக்காக கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம் ஜெயிலே இருக்கிறாங்க. ஸோ அவருடைய கருணை மனுவை பற்றி ஏன் கவர்னர் இன்னும் எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடு கவர்னர் ஏன் வந்து எந்த விதமான ஆக்ஷனும் இதை பற்றி எடுக்காமே இருக்கிறாங்க? ஒரு ரெமிஷன் பெட்டிஷன், அந்த கருணை மனு போய், ஐ மீன் கருணை மனுன்னு சொல்ல முடியாது, ரெமிஷன் அப்படிங்கிறது தண்டனை குறைப்பு மனு. ஓகேங்களா? ஐ மீன் நிராகரிக்கிறது. ஸோ அந்த மனு போய் 2 வருஷமா ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆர்டிக்கல் 161 படி, சட்ட விதி 166 படி வந்து மாநிலத்தில் இருக்க ஆளுநருக்கு வந்து தண்டனையை குறைக்கிறதுக்கான அதிகாரம் இருக்குது. ஓகேங்களா? தண்டனையை குறைக்கிறதுக்கான அதிகாரம் இருக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து டெசிஷன் எடுத்து பாஸ் பண்ணியுமே கவர்னர் ஏன் வந்து 2 வருஷமா அந்த ஃபைல் மேலே எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில தமிழ்நாடு கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் டெல்லிக்கு கிளம்பி போயிருக்கிறார். அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் ராஜ்பவன் என்ன சொல்லியிருக்கேன்னா, is going to meet President, Prime Minister அந்த யூனியன் ஹோம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வெயிட் அண்ட் வாட்ச், டெல்லிக்கு போயிட்டு அவர் என்ன சொல்ல போறாருன்னு பார்ப்போம். Moving on to the one liners. சோழர் கப்பற்படை போர்க்கல்லூரி கோவால இருக்கு. ஓகேங்களா? Chola Naval War College in Goa. அது இன்னைக்கு டிவி நியூஸ்ல இருக்கிறது. US president's election 2020, Republican பார்ட்டியை சேர்ந்தவர் டொனால்ட் ட்ரம்ப் கரண்ட் பிரசிடென்ட். அவரை எதிர்த்து ஜோ பைடன் இல்லை ஜோ பிடன், எப்படி வேணா ப்ரொனவுன்ஸ் பண்றாங்க, ஜோ பைடன் அல்லது ஜோ பிடன், டெமோக்ராட்டிக். ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேருக்கும். ஸோ ஆஸ் ஆஃப் now இப்போ இந்த நியூஸ், இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறப்ப ஜோ பைடன் முன்னிலையில இருக்கிறார். ஸோ யூஎஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன் தனி வீடியோவாக நான் கவரேஜ் பண்ணுறேன். இப்போக்கி அவ்வளோதான். That's it for today's. Thank you. Feedback and suggestions are always welcome. Thank you. Have a good day. Be safe.